எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, காதல் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கோம். நம்ம நம்ம தெய்வத்துடைய கருணையை பெறுவதற்கு பல வகையான மார்க்கங்கள் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கம்னு ஒன்று இருக்குது. இதில் நமக்கும் தெய்வத்துக்கும் கொடுக்கல் வாங்கல் இருக்கான்னா இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், நாங்கள் பக்தியாக உங்களை நினைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு அந்த பரமபதத்தை கொடுங்கன்னு கேட்குறோம், அப்போ கொடுத்து வாங்குகிறோம். இது ஒரு வகையான வழி. இது வழியாகவும் போய் நம்ம தெய்வத்தை அடையலாம். அடுத்த மார்க்கம் என்னன்னா பாசம். நம்ம வந்து தெய்வத்து மேலே பாசமாக அவங்கள தாயாக, தந்தையாக, ஒரு நண்பனாக, நம்முடைய குழந்தையாக, எந்த ஒரு விதத்துலையும் நம்ம அவங்கள எடுத்துக்கலாம். தெய்வம் வந்து ஒரு அனந்தர் தெய்வத்தை சந்திக்க வர்றாங்க. அப்போ தெய்வம் அவங்ககிட்ட சம்பாஷணை நிகழ்த்துறாங்களாம். தெய்வம் 2-3 கேள்வி கேட்குறாங்க, அந்த அனந்தருக்கு தெரியல. உடனே தெய்வம், நீ எதுக்கு என்னை தெய்வம்னு நினைக்கிற, உன் வீட்டில் உனக்கு ஒரு மூத்த அண்ணன் இருப்பான்ல, அந்த அண்ணன் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு அதுக்கு நீ பதில் சொல்லேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க தன்னைய வந்து ஒரு தாயாக நினச்சிக்க, தந்தையாக, உன் அண்ணனாக, சகோதரனாக, எப்படி வேணாலும் நினச்சிக்கங்கிறாங்க. இது ஒரு மார்க்கமாக? ஆமாம், இது பாசம் அப்படிங்கிற ஒரு மார்க்கம். இதில் வந்து கொடுக்கல் வாங்கல் இருக்கா? இருக்குது. நான் வந்து உங்களை தாயாக தந்தையாக நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு உங்களுடைய அருளையும் ஆசையும் கொடுங்க அப்படின்னு கையேந்துறது. இது வந்து ஒரு வகையான பாசம்ங்கிற மார்க்கம். அடுத்து ஒரு மார்க்கம் இருக்குது, அதுக்கு பேர் தாங்க காதல். இந்த காதல்ங்கிற மார்க்கத்தில் கொடுக்கல் வாங்கல் எதுவுமே கிடையாது. எனக்கு ஜஸ்ட்டு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பார்க்குறேன், உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எப்படி பார்த்தாலும் நீங்கள் ரொம்ப உன்னதமாக உயர்வாக ரொம்ப தெரியுறீங்க, நான் உங்களை ஜஸ்ட் காதலிக்கிறேன், அவ்வளோதான். இப்படி ஒரு மார்க்கம் இருக்குது. சொல்லும் பொழுதே மனம் வந்து எவ்வளோ ஒரு இலகுவாக, எப்படி நம்ம அந்த உணர்வை நம்ம உணர்றோங்கிறத நம்ம அதை உணர்ந்து பார்த்தா தெரியும். நம்ம என்ன பண்ணணும், தெய்வத்தை காதலிக்கணும். உங்ககிட்ட எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் எனக்கு எதுவுமே கொடுக்க வேணாம், ஏன்னா நீங்கள் போதுமான அளவு கொடுத்துட்டீங்க எங்களுக்கு. இதுதாங்க காதலுங்கிற மார்க்கம். இதில் கொடுக்கலும் கிடையாது, வாங்கலும் கிடையாது. ஜஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருக்கு உங்களை அப்படின்னு காதலிக்கிறது. இதுக்கு உதாரணமாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம திருவொளி வசனம் இருக்குது பார்த்தீங்களா? அது திருவொளி வசனத்தில் வந்து ஒரு கேசட் வாக்கியத்தில் ஒருத்தவங்க பாடுவார். தெய்வம் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு அனந்தர் வந்து மனமுருகி அந்த கேசட்லேயே அழுதுகிட்டே தான் பாடுவார். அவர் எப்படி பாடுறாரு? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. யார் நன்னெறிக்கு போகிறாங்க? யாருக்கு காதல் வருதோ, யாருக்கு கசிந்து கண்ணீர் வருதோ அவங்க தான் நன்னெறிக்கு போகிறாங்கன்னு அந்த பாட்டை பாடும்பொழுது தெய்வம் அவர்கள் அமைதியாக அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ அந்த அனந்தர் கண்ணீர் மல்க பாடுறார் அப்படின்னா அவர் எவ்வளோ காதலிச்சிருப்பார் தெய்வத்தை. அப்போ அந்த காதல்ங்கிற ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அந்த உணர்வு மூலமாக நம்ம தெய்வத்தை அணுகும் பொழுது ரொம்ப பரவசமாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த உணர்வில் எதிர்பார்ப்பு எதுவும் கிடையாது, கையேந்தல்கள் கிடையாது, கொடுக்கல் வாங்கல்கள் கிடையாது. எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ உங்கள் கூட ஒரு தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு தானே இருக்குது அந்த காதலுங்கிற உணர்வு. அந்த காதலுங்கிற உணர்வு இருக்கிறப்ப பாருங்கள், எப்போ நேரம் கிடைக்கும், எப்போ நம்ம பேசலாம், எப்போ நம்ம அவங்கள சந்திக்கிறதுக்கான நேரம் கிடைக்கும், எவ்வளோ நேரம் நம்ம அவங்களோட செலவழிக்கலாம், அவங்களுக்கு நம்ம என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழின்னு யோசிப்போமே தவிர அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம். ஏன்னா எனக்கு உங்களை பிடிச்சிருச்சு, நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறேன்னு தானே இந்த காதலுங்கிற உணர்வு இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பெண்ணும் ஆணும் இந்த உலகத்தில் காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து எத்தனை ஆண்டுகள் வேணாலும் காதலிக்கட்டும், 1 ஆண்டு, 2 ஆண்டு, 10 ஆண்டு, 15 ஆண்டு, 20 ஆண்டுகள் காதலிக்கட்டும், அந்த காதல் முழுமையாக இருக்கும். அப்படியே அவங்களுக்குள்ள எதுவுமே இருக்காது. எப்போ உன்னைய பார்க்கலாம், பேசலாம், பரிசு கொடுக்கலாம், உன் முன்னாடி நான் எவ்வளோ அழகாக தோன்றலாம், இது எல்லாம் அந்த உணர்வில் அடங்கியிருக்கும். அதே இருவருக்குமே ஒரு திருமணம்னு ஒன்று பண்ணி வச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏன் அங்கங்கே மறைஞ்சு நின்று பேசுகிறீங்க, இந்தாங்க இன்னைக்குலேருந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இனிமேல் நீங்கள் 2 பேரும் சுதந்திரம், உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் மகிழ்ச்சியாக இருங்க, ரொம்ப காதலிங்க, 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருங்கன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவங்க 2 பேரும் அதே காதலோடு தொடர்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லாமல் போயிடுது. அவங்களுக்குள்ளே இருக்கிற கசப்புகள் வெளியில் வர ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன காரணம்னு நம்ம கவனித்து பார்த்தீங்கன்னா, காதலர்களாக இருக்கும் பொழுது நான் உனக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறாங்க 2 பேருமே. ஆனால் திருமணத்திற்கு பிறகு என்ன ஆகுது, நான் உங்ககிட்ட இருந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு மாற்றம், அந்த எதிர்பார்ப்புங்கிறது காதலில் கலந்துருச்சுனாலே அங்கே காதல் கசக்க ஆரம்பிச்சிருது. காதல்ங்கிற உணர்வு என்னென்னா எதிர்பார்ப்பற்றது, அதனால அது எவ்வளவு நாள் வேணாலும் நீடிக்குது. அது மாதிரி நம்மளும் நம்ம தெய்வத்திட்ட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு காதலை நம்ம வைக்கணும். அதுக்கு தெய்வமே வேதத்தில் உதாரணம் கொடுக்குறாங்க. இந்த மெய்ஞான பாதையை பொறுத்த அளவு தெய்வம் அவர்கள் மட்டும்தான் ஆண், நாம் அனைவரும் பெண் தான். இதில் வந்து ஆண் பால் பெண் பால்லாம் கிடையாது. தெய்வம் மட்டும் ஆண், நாம் அனைவரும் பெண்ணுன்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க. நம்முடைய வேதத்தை திறக்கிறோம், ஆதிமே உதயபூர்ண வேதத்தை முதல் பக்கத்திலேயே தெய்வம் அவர்கள் தங்கள் திருக்கரம் கொண்டு இட்ட கையொப்பத்தில் என்ன எழுதியிருக்காங்க, இப்படிக்கு சாலை ஆண்குரு அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ நம்முடைய மதத்தை பொறுத்தளவு, நம்முடைய மெய்வழியை பொறுத்தளவு நம் தெய்வம் அவர்கள் மட்டும் ஆண், நாம் அனைவருமே பெண் தான். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ஆணை காதலிக்கணும். அந்த ஆணை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். என்னை எப்படியாச்சும் உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், இப்போ நம்ம எல்லாரும் பெண்ணாக சித்தரிச்சுக்குவோம் நம்மளை. அப்போ நம்ம எல்லாரும் பெண், ஒரு ஆணை எப்படி அவங்க நம்ம காதலிக்க வைக்கிறது? நான் ரொம்ப அழகாக இருக்கேன், இல்லை என்கிட்ட ஏதோ ஒரு தனித்துவமாக இருக்கே, நீங்கள் என்னை காதலிங்கன்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி நம்ம எல்லாரும் நம்ம தெய்வத்தை நம்மளை காதலிக்க வைக்கிறதுக்கு ஏதாச்சும் இப்போ நம்ம பண்ணணும். நீங்கள் கவனித்து பாருங்களேன், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிச்சிட்டாலே போதும், ஏதோ ஒரு வகையில் அவனை பிடிச்சிருச்சுனாலே அவன் கடைசி வரையும் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரிங்க, எனக்கு இவன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏதோ ஒன்று பிடிக்கணும்ல. ஆனால் நம்முடைய ஆண்கிட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எல்லாமே பிடிக்குங்க. நல்லா பாடுவாங்களா? ரொம்ப அற்புதமாக பாடுவாங்க. அதில் நம்ம இம்ப்ரெஸ் ஆகிட்டோமா? ஆகலாம். இல்லை எழுதுவாங்களா அப்படின்னா, எழுத்துனா அப்படியே வேதமாக எழுதுகிறாங்க, அதில் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, அது வழி அதில் பிடிக்கலாம். இல்லை யாராலும் செய்ய முடியாத ஆளுமை அவங்கக்கிட்ட இருக்கா? நிறைய இருக்குது. யாராலும் முடியாத தேவ சன்னதங்கள் 12 பெற்றாங்க. யாராலும் முடியாத இந்த மனித குலத்தில் உள்ள ஜாதிங்கிற சிக்க அறுத்து எல்லாத்தையும் ஒரே மதமாக ஆக்குனாங்க. அதில் நம்ம விரும்பலாமா? விரும்பலாம். வேறு என்ன இருக்குது? வெற்றிகரமானவங்களா இருக்காங்களான்னா ஆமாம், வியாபாரம் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. குருபிரான்ட்ட சொன்ன வாக்கு தவறாமல் கடைசி வரை நின்னாங்க. அவங்க ஒரு ஊரை உண்டு பண்ணணும்னு நினச்சாங்க, ஊரை உண்டு பண்ணாங்க. யமனை ஜெயிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை. நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அவங்ககிட்ட இம்ப்ரெஸ் ஆகிட்டோம்னா போதும், எனக்கு இந்த விஷயம் அவங்ககிட்ட பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்ம தெய்வத்து மேலே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். எப்படா அவங்கள பற்றி நினைக்கலாம், எப்போ அவங்கள பற்றி பேசலாம், எப்போ அவங்கள பற்றி நம்ம சிந்திக்கலாம். கண்ணை மூடினோம்னா அவங்கள தான் நம்ம கண் முன்னாடி வந்து தெரிவாங்க. காதலிக்கிறப்ப கண்ணை மூடினோம்னா நம்ம யாரை காதலிக்கிறோமோ அவங்க தானே கண்ணு முன்னாடி வருவாங்க. அது மாதிரி தான் நம்ம தெய்வத்தை காதலிச்சாலும் நம்ம கண்ணை மூடினோம்னா அவங்க தான் தெரிவாங்க நமக்கு. இப்படி காதலிக்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யார் தெரியுமா? அதுவும் நம்ம தெய்வம் தான். அவங்க அவங்க குருபிரானை அப்படி தான் காதலிச்சு காட்டினாங்க. என்ன ஒரு காதல்! அதாவது எதுவுமே இல்லைங்க, எதுவுமே எதிர்பார்க்கல. என்று சந்திச்சாங்களோ, என்னைக்கு அந்த குருபிரானை பிடிச்சிச்சோ, எதுவுமே யோசிக்கல பாருங்க. என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய மதிப்பு எங்கே, எங்கள் பணம் எங்கே, என்னுடைய புகழ் எங்கே போகுது, எதுவுமே யோசிக்கலை. தெய்வம் ஒரு இடத்துல குறிப்பிடுவாங்கள்ல, ஒரு மனிதன் எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருப்பான், ஆனால் அவன் தூலத்தின் அழகை இழக்க ஒரு மனிதன் தயாராக இருக்க மாட்டான். நாம் அதற்கும் துணிந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அவங்க குருபிரான் அவங்க அவ்வளோ காதலிச்சாங்க. அவங்க குருபிரான் என்ன சொன்னாலும் கேட்க தயாராக இருந்தாங்க. ஏன்? இவங்களுக்கு பெறுவதற்கு ஒன்றும் இல்லை, இவங்க கொடுக்க தயாராக இருந்தாங்க. இந்த குருபிரான் என்னை விட்டு போயிடக்கூடாது, இவங்க என் கூடவே இருக்கணும்னு அவங்கள அவ்வளோ காதலிச்சாங்க. அந்த வேதத்துலேயும் அவங்க அந்த எப்படி காதலிச்சேன் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க பாருங்கள். நம்ம படிச்சுட்டு நம்ம தெய்வம் வந்து அவங்க குருபிரானை காதலிச்சாங்க பாருங்க. அந்த காதலில் ஒரு 1% நம்ம தெய்வத்தை காதலிச்சா போதும், ரொம்பலாம் வேணாம். அவங்க 100% அர்ப்பணிப்பு. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆடு மேய்ங்கன்னா உடனே ஆடு மேய்ச்சாங்க. எத்தனை நாளுன்னெலாம் கேட்கல, ஈடுபாடு இல்லாமல் மேய்க்கலை. நீங்கள் ஆடு மேயின்னு சொல்லிட்டீங்களா, நான் போய் மேய்க்கிறேன், மேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே மேய்க்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, அவங்க குருபிரானையே தான் சிந்தையில் நினச்சிக்கிட்டு மேய்க்கிறாங்க. அவங்க குருபிரான் பிரிய போகிறாங்கன்னு தெரிஞ்சவங்கன்னா அவங்க குருபிரான் நினச்சி அழுதுகிட்டே மேய்க்கிறாங்க. அப்போ கூட அந்த மேய்ப்ப உடலை பாருங்கள், குருபிரான் பிரிய போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு மேய்க்கணுங்கிற எண்ணம் வராமல் என்னுடைய குருபிரான் உத்தரவுன்னு அழுதுகிட்டு கூட அந்த அங்கே ஆடு மேய்ச்சாங்க பார்த்தீங்களா? அதுதான் அந்த காதல் அப்படிங்கிறது. அதுதான் தெய்வம் குரு ஸ்தோத்திரத்தில் குறிப்பிடுவாங்க. தாயளித்திட்ட செல்வம் தந்தையர் அளித்த செல்வம் சேயளித்திட்ட செல்வம். எனக்கு தாய் என்னென்னமோ கொடுத்தாங்க, என்னுடைய தந்தை என்னென்னமோ செல்வம் கொடுத்தாரு, என்னுடைய குழந்தை எனக்கு என்னென்னமோ செல்வம் கொடுத்துச்சு. அதெல்லாம் நான் சீர்வர தூக்கி பார்க்குறேன், இதெல்லாம் சரிதானா சரியில்லையா அப்படின்னு தூக்கி பார்க்குறேன். மாயளித்திட்டதென்ன அறிந்த நான் மறை கேட்டாத நீ அளித்திட்ட செல்வம் நீடூழி காலம் வாழ்க. இதெல்லாம் நான் என் தாய் கொடுத்தது, தந்தை கொடுத்தது, என் புள்ள கொடுத்தது எல்லாம் பார்க்குறேன். அதெல்லாம் மாயையாக இருக்குது, இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அதெல்லாம் எனக்கு எந்த உதவிக்குமே வரல. சரி, நான் அடுத்தது என்னன்னு பார்க்குறேன். கையளித்திட்ட செல்வம் கரணங்களாலும் சூழ்ந்த வையகத்தோர்கள் வாழ்த்தி வழங்கிய செல்வமெல்லாம் நையளித்திட்டதென்ன நான் அணிந்துணர்ந்த காலம் பையவந்தளித்த செல்வம் பல்லூழி காலம் வாழ்க. என்னுடைய உடலை வைத்து உழைத்து கொஞ்சம் பணம்லாம் சேர்த்தேன், நிறைய செல்வம் சேர்த்தேன். அந்த செல்வம் அப்புறம் இந்த உலகத்துக்காரங்க என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து வாழ்த்துன்னு வாழ்த்துன்னு ஒரு செல்வம் கொடுத்தாங்கல்ல, புகழ், அந்த புகழ்னு வையகத்தோர்கள்லாம் கொடுத்தாங்களே, அதெல்லாம் என்னடா அப்படின்னு பார்த்தா அதுவும் எனக்கு எந்த வித உபயோகத்துக்கும் வராமல் போச்சு. பையவந்தளித்த செல்வம் பல்லூழி காலம் வாழ்க, நீங்கள் கொடுத்த செல்வம் தான் எனக்கு உதவியாக இருந்துச்சுங்கிறாங்க தெய்வம். அதற்கடுத்து ஜாதிகள் அளித்த செல்வம், சமயங்கள் அளித்த செல்வம், காதியா மாதர் பூமி கனகமும் அளித்த செல்வம், நீதியா வெனச்சீர் தூக்க நேர்பகையானதையா. அதற்கடுத்து நான் ஒரு ஜாதியில் இருந்தேன், அந்த ஜாதி மூலமாக எனக்கு ஏதோ ஒரு அனுகூலம் கிடச்சிச்சு. நான் ஒரு மதத்தில் இருந்தேன், அந்த மதம் மூலமாக எனக்கு என்னென்னமோ அனுகூலம் கிடச்சிச்சு. அப்புறம் இந்த பூமி எனக்கு என்னென்னமோ செல்வங்கள் கொடுத்துச்சு, தங்கமும் பணமும் எனக்கு என்னென்னமோ கொடுத்துச்சு. ஆனால் இதெல்லாம் நீதியா, இதெல்லாம் என் வாழ்க்கைக்கு சரியான்னு நினச்சி பார்த்தேன், இது எல்லாமே எனக்கு நேர் பகையால் நிற்கிது. அப்போ இதுவும் இல்லையா? ஆனால் நீதி நீரளித்த ஞானம் நீடூழி காலம் வாழ்க்கை. நீங்கள் ஒரு ஞானம் கொடுத்தீங்களே, அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சே, உபயோகமான செல்வமாக எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து குறிப்பிடுறாங்க. இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் கிடைச்ச எதுவுமே எனக்கு எதுவுமே உதவியாக இல்லாத போது நீங்கள் எனக்கு உதவியாக இருந்தீங்களே, நீங்கள் யாருன்னு குறிப்பிடுறாங்க தெய்வம். பாதலந்தைத்திடுமை பாலறிவித்து ஆண்டோன் சீதளம் தைக்கமேனி சினந்து அதை வெறுத்திட்டாலும் காதலன் என்னை கூட்டி கலந்து உட்கார்ந்தெழுந்த பூதளத்திடங்கள் தோறும் பூரணச்சரணம் செய்வேங்கிறாங்க தெய்வம். யாரை என்னன்னு வர்ணிக்கிறாங்க அவங்க குருபிரான? என்னுடைய காதலன் எனக்கு என்னெல்லாம் சொன்னாங்களோ, என்னை எந்த இடத்துலெல்லாம் இருத்துனாங்களோ, அது அகமிய உலகத்திலேயாக இருக்கட்டும் இல்லை இந்த உலகத்திலேயாக இருக்கட்டும், என்னுடைய காதலன், நான் ஒருத்தவங்களை காதலிச்சனே, அந்த காதலன் என்னை எந்த இடத்துலெல்லாம் இருத்துனாங்களோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நான் பரிபூர்ணமாக சரணாகதி அடைகிறேங்கிறாங்க. எதில்? காதலனாக தன்னுடைய குருபிரானை வர்ணித்து அந்த காதலன்கிட்ட தான் சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நம்மளும் எப்படி இருக்கணும்?
நம்முடைய தெய்வத்துக்கிட்ட அவங்கள ஒரு காதலனாக நம்ம நினச்சிக்கணும். நம்மளை அந்த காதலன்ட்டேருந்து ஒரு காதல் பார்வை வந்துடாதா அப்படின்னு நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ அது எல்லாத்தையும் செய்யணும். தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருமே வந்து அந்த ஆணை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் நல்லா பேசுகிறாரு, ஒருத்தர் நல்லா பாட்டு பாடுறாரு, ஒருத்தர் திருப்பணி எல்லா திருப்பணியும் செய்கிறாரு, ஒருத்தர் பாரா பார்க்குறாரு, ஒரு எல்லா வணக்கத்துலையும் கலந்துக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னை பெண்ணுன்னு உணராமலேயே ஆனாலும் அந்த ஆணை வந்து வசீகரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம எதுக்கு போயிட்டு ஒருத்தர் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ஆலயத்துக்கு போய் பஞ்சனை அழிச்சு படிக்கிறார், எதுக்கு? தெய்வமே உங்களை நான் இம்ப்ரெஸ் பண்ணுறேன், நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்சு சொல்கிறோமா? இல்லை, நம்முடைய ஜீவன் வேண்டுது அவங்கக்கிட்ட. இந்த பெண்ணாகிய ஜீவாத்மா எல்லாம் அந்த ஆணாகிய பரமாத்மா கிட்ட ஏதோ ஒரு வகையில் போராடுது அப்படிங்கிறது நம்ம அப்படியே வெளிப்புறத்தில் பார்க்கும் பொழுதே நமக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம இதை இனிமேல் இதை உணர்ந்து செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம தெய்வத்தை அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண தான் இதெல்லாம் செய்கிறோம்னு தெரிஞ்சு செஞ்சோம்னா இன்னும் நம்ம உற்சாகமாக, இன்னும் நம்ம ஈடுபாடாக, இன்னும் நம்ம நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வோம் எல்லாத்தையும். அதுக்காக தான் இந்த காதல்ங்கிற ஒரு மார்க்கத்தை நம்ம கையில் எடுக்கிறது. ஆனால் இதில் நம்ம கையேந்தக்கூடாது. எனக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம கேட்டோம்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண் காதலிக்கிறாங்க. காதலிக்கிறப்பயே அந்த பெண் போய் எனக்கு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னா அந்த ஆணுக்கு வந்து அந்த பெண் மேலே அன்பு வருமா வெறுப்பு வருமா? வெறுப்பு தான் வரும். என்ன இப்போ தான் காதலிக்கிறோம், அதுக்குள்ளே இவ்வளோ கையேந்தல்களா, இவ்வளோ பிரச்சனைகளா, இவ்வளோ எதிர்பார்ப்புகளா, என்னப்பான்னு ஒரு சலிப்பு வருமே. அது மாதிரி தான் நம்ம நிற்கிறதா தெய்வத்திட்ட போய் அதை கொடுங்க இதை கொடுங்க இதை கொடுங்கன்னு. எதுவுமே எனக்கு வேணாம், நீங்கள் எனக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டீங்க, நான் உங்களை காதலிக்கிறேன், அவ்வளோதான். இது ஒன்று மட்டும்தான் நம்ம நினைக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வேறு எந்த உறவுலையாவது இந்த கவிதைகள் அவங்கள வர்ணிக்கிறது அதெல்லாம் வருமா? எந்த உறவுலையும் வராது. காதல்ங்கிற உணர்வில் மட்டும்தான் அந்த வர்ணனைகள்லாம் வரும். நீ அப்படி, நீ இப்படி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது இதுன்னு ஏதோ ஒரு வர்ணனை அவரவர்களின் திறமைக்கு தக்க அந்த வர்ணித்து எழுதுறது அந்த காதல்ங்கிறதுல மட்டும்தான் இருக்கும். வேறு எதுலேயும் அந்த வர்ணனைகள்லாம் இருக்காது. நம்ம தெய்வம் வந்து வேதம் முழுவதும் அவங்க குருபிரானை அவ்வளோ வர்ணிக்கிறாங்க. எப்படி காதலிச்சிருப்பாங்க, அப்படி வர்ணிக்கிறாங்க. அதில் ஒரு உதாரணம் நம்ம எடுத்துக்குவோம். அவங்க குருபிரான் வந்து நான் உன்னை நிரந்தரமாக பிரிய போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இருக்கிறதுலே வலியான உணர்வு அந்த காதல் வந்து பிரியறது. அந்த உணர்வு வந்து அவ்வளோ இரண்டரை கலந்த உணர்வு. அப்படிப்பட்ட உணர்வு நம்ம தெய்வம் வந்து அவங்க குருபிரான் மேலே வச்சிருக்கும் பொழுது அந்த குருபிரான் வந்து நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போக போகிறேன்னு சொல்கிறாங்க.
தெய்வம் துடிக்கிறாங்க. ஆனால் பாட்டை என்ன சொல்லிடுறாங்க, வேறு வழியே இல்லை, நீங்கள் தனித்து போயே ஆகணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தெய்வம் வந்து அழுகிறாங்க. அப்போ வந்து பாட்டையை பிரியறதுக்காக ஒரு இடத்துக்கு காரையூர் பொட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே? திருப்பத்தூர்லேருந்து காரையூர் பொட்டலுங்கிறது ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்குது. அப்போ அந்த காதலனை பார்த்து தெய்வம் வந்து எப்படி வர்ணிக்கிறாங்கன்னு பாருங்களேன். முன்னாடி வந்து பாட்டையர் நடந்து போயிட்டுருக்காங்க, பிரிய போகிறாங்க ரெண்டு பேருமே. அப்போ வந்து தெய்வம் அப்படியே பின்னாடி நடந்துக்கிட்டே அவங்கள எவ்வளோ அழகாக வர்ணிச்சுக்கிட்டு போகிறாங்கன்னு கவனித்து கேட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். தந்தையரு மேற்பூத்த மேனியும் பார்பூத்த தூலமும் பார்ப்பதென்றோவென பதறுருவார்கள். ஏர்பூத்த செழுமுகமும் சீர்பூத்த செஞ்சொலும் செவியேற்பதென்றன சிதைகுவார்கள். தார்பூத்த செங்கமல தாழ்மலரை நினைவார்கள். செவ்விரிவு பூத்த செல்விழிகளான கருணை எது பூக்கும் கார்விழி இரண்டும் கண் கொண்டு கண்டு காதலிப்பார்கள். தெய்வம் அப்படி அவங்க குருபிரானை பார்த்து காதலிச்சிருக்காங்க. அதனால தான் அந்த பிரிவு வந்து அவ்வளோ உருக்கமாக இருக்குது. நம்ம படிக்கிறப்பெல்லாம் ஏன் நமக்கு உருக்கமாக இருக்குன்னா, அவங்களுடைய காதல் அந்தளவு உண்மையானது, நிஜமானது, எந்த எதிர்பார்ப்புமற்றது, பரிசுத்தமானது. பரிசுத்தமான காதல் பார்த்துருக்கோமா? அதுதான் பரிசுத்தமான காதல். எதுவுமே எனக்கு வேணாம், நான் பெரிய பணக்காரர் தான், ஆனால் எனக்கு உங்களை காதலிச்சிட்டேனே, நான் கந்தல் சட்டை போட்டுக்க தயாராக இருக்கேன். நாங்கள் தெய்வம் அழுக்கு துணியை தலையில் சுற்றிக்கிட்டு ஆடு மேய்க்க தயாராக இருந்தாங்க. அப்போ என்ன, அதுதான் பரிசுத்தமான காதல், எதுவும் கிடையாது, பியூர். அது மாதிரி அந்த காதலில், அந்த 100% அர்ப்பணிப்பு காதலில் ஒரே ஒரு சதவீதம் நம்ம எதுவும் பண்ண வேணாம். நம்ம எல்லாரும் பெண், அவங்க ஆண். நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம், நம்மளை அழகாக காட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு முன்னாடி ஏதாச்சும் பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவோம், அவங்க சொன்னதெல்லாம் பண்ணுவோம். நம்ம எதுவுமே அவங்ககிட்ட கேட்க வேணாம், எதுவுமே கையேந்த வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, எப்படி பார்த்தாலும் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் உங்களை காதலிக்கிறேன், அவ்வளோதான். நம்ம எல்லாரும் நம்மளால் முடிஞ்ச அளவு பெண்ணாக நம்மளை எண்ணிக்கொண்டு அவங்கள காதலிப்போம். அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு என்று பதில் வருமோ அன்று வரட்டும். அது வரைக்கும் நம்முடைய காதல் தூய்மையானதாக அவங்களை தொடரட்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.